என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது நீ. ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், யாரும் நம்மை தள்ளி நம்ம பாவத்துக்குள்ள விழ முடியாது, விழ முடியாது. இன்னைக்கு என்ன கேட்கணும்னா ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க, என்னை நியாயப்படுத்தினதை நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நான் அறிக்கை செய்கிறேன். ஆண்டவரே, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மரித்து போன பாலியாங்கி சோ ஊழியக்காரர், மிகப்பெரிய தேவனுடைய சபை, கிட்டத்தட்ட ஒரு ஆராதனையில 8 லட்சம் பேர் அவருடைய திருச்சபையில கலந்து கொள்ளுவார்கள். இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு வாலிப தங்கச்சி அவருடைய சர்ச்சில், அந்த வாலிப தங்கச்சியை பார்க்கும்போது அத்தனை லட்சம் பேர்ல அவர் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சது அந்த பிள்ளையாமா. அவரு அவ்வளோ நல்ல பிள்ளை, அவ்வளோ அழகான பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த திருச்சபையிலேயே இருக்கிற ஒரு நல்ல ஃபேமிலியை அவர் வந்து அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. கல்யாணம் பண்ணி வைத்த ஒரு 6 மாதத்துல பார்த்தீங்கன்னா திடீரென்னு அந்த பிள்ளையை கூட்டிட்டு வர்றாங்க. அந்த பிள்ளையினுடைய வாய் இப்படியே கோணி போய் வாயில ஜொல்லு ஊத்தி கை காலெல்லாம் விழுந்து பரிதாபமா கூட்டிட்டு வந்தாங்களாமா. இவருக்கு நம்பவே முடியலையாமா. அந்த புள்ள நான் கல்யாணம் பண்ணிச்ச பிள்ளைவா இது, அவளா இவா இல்லையே, என்ன நம்பவே முடியல. அந்த அளவுக்கு அதனுடைய பிள்ளையினுடைய ரூபமெல்லாம் அகோரமாக்கப்பட்டிருக்கிறது. உடனே சரி வா அப்படின்னு சொல்லி தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்ணாராமா. ஜெபம் பண்ணும்போது அவருக்கு ஒண்ணுமே தெரியல. உடனே சொன்னாராமா, நீ வந்து நாளைக்கு நீ வந்துரு, நான் உனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அந்த பிள்ளைய பார்த்து கேட்டாராமா, இல்லை ஏதோ உன் மேல வந்து கர்த்தருடைய ஒரு பெரிய கோபம் இருக்கிறது மாதிரி நான் உணர்றேன், என்ன நடந்துச்சு, இது வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும், இது சும்மா ஆண்டவர் அனுமதிக்கல, நீ என்னமோ ஒன்று பண்ணி இருக்கிற, நீ எனக்கு சொல்லியே ஆகணும்னு சொல்லும்போது அந்த பிள்ளையால பேச முடியாது. உடனே ஒரு நோட்டு புத்தகத்தை கொடுத்தாங்க. அந்த நோட்டு புத்தகத்தில் அந்த பிள்ளை என்ன எழுதினா அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி என்னை நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, என் மாப்பிள்ளை என்னை கல்யாணம் பண்ண பையன் நல்ல பையன் தான், ஆனால் அவங்களுடைய அம்மா அப்பா 2 பேருமே ஒரு நிமிஷம் கூட அந்த பையனோட என்கிட்ட என்ன பேசக்கூட விடலை. அவன் டியூட்டி முடிச்சு வந்துட்டான் அப்படின்னு சொன்னா அவனை கூடுவாங்க, கூப்பிட்டு என்னையும் அவரையும் ஒரு நாள் கூட ஒரு ரூம்ல எங்களை தங்க வைக்கல, எனக்கு இது மாதிரி நரகம் ஆயிருச்சு, நான் எத்தனையோ ட்ரை பண்ணேன், என் கணவனாரை நான் நேசிக்கணும், அவருக்கு நான் தான் காஃபி கொடுக்கணும், அவர்கிட்ட நான் பேசணும்னு நான் ஒரு நரகத்துல இருந்த மாதிரி இருந்தேன். அப்ப என் மனசுக்குள்ள ஒண்ணு தோணுச்சு, இவங்க 2 பேரும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவங்க கண்டிப்பா இந்த கணவனாரோட உன்னை வாழ வைக்க மாட்டாங்க, பேச அனுமதிக்க மாட்டாங்க. இவங்க 2 பேரும் என்னைக்கு சாகுறாங்களோ அன்னைக்கு தான் நீ உண்மையா நிம்மதியா வாழ முடியும்னு என் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று பேசுறது மாதிரி இருந்துச்சு. உடனே நான் திட்டம் போட்டேன், என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஸோ இவங்க 2 பேருக்கும் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு இவங்களை கொன்றணும்னு முடிவு பண்ணினேன். அதனால கடைக்கு போய் நானே விஷத்தை வாங்கி சாப்பாட்டுல அந்த விஷத்தை கலக்க போகும்போது திடீர்னு எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக் மாதிரி வந்துச்சுன்னு அந்த லெட்டரை எழுதி கொடுத்த உடனே பாஸ்டர் பாலியங்கிச்சோ அரண்டுட்டாராமா. என்னம்மா நீ, என்னம்மா நீ, அத்தனை 8 லட்சம் ஜனங்கள் வருகிற இடத்துல தனியாக கண்காணிக்கப்பட்ட ஒரு பெண். பாருங்க, அவ்வளவு ப்ரெஷர். அந்த 6 மந்த்தும் மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்டு பெரிய கற்பனையோடு அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒன்றும் நடக்காதனால அந்த பிள்ளைக்கு அப்படி ஒன்று தோணிருச்சு. உடனே பாஸ்டர் பாலியங்கி சொன்னாராமா, சரி ஒன்று பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், உனக்கு விடுதலை கிடைச்சிரும். இப்போ அவங்களும் மறிக்கல, நீ வந்து மன்னிப்பு மட்டும் கேளு. என்னுடைய மாமியாரை நான் மன்னிக்கிறேன், என்னுடைய மாமனாரை நான் மன்னிக்கிறேன், நான் செய்தது தவறு தான் அப்படின்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு எழுதி கொடுத்துச்சாமா, இல்லை நான் செத்தா கூட பரவாயில்ல, நான் எப்படி என் மாமனார் மாமியாரை மன்னிக்க முடியும்? அவங்க எனக்கு துரோகம் பண்ணாங்க, 6 மாதம் நான் நரகத்துல வாழ்ந்தேன், அவர்களால் என்னுடைய தூக்கம் போயிடுச்சு, என்னுடைய அழகு போயிடுச்சு, என்னுடைய எல்லாமே என்னுடைய போயிடுச்சு, நான் செஞ்சது எந்த விதத்துல தவறு, எந்த விதத்துல தவறு? உடனே பாஸ்டர் பாலியங்கிச்சோ சொன்னாங்களாமா, நீ செய்தது தவறுன்னு ஒத்துக்கிட்டு அவங்கள மன்னிக்காத வரைக்கும் கண்டிப்பாக இந்த பலவீனம் உனக்கு விடுதலை ஆகாதுன்னு சொன்னாராமா. அப்புறம் பல மணி நேரம் போராடி அந்த பிள்ளை வந்து, நான் பண்ணதான் தப்பு, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் ஜெபம் பண்ணி இருக்கணும், நான் காத்திருக்கணும், நான் பரிசுத்தவான்கள்ட்ட வந்து சொல்லி இருக்கணும், நான் மன்னிக்கிறேன் என் மாமியாரை, என் மாமனாரை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனதார அழுது அழுது ஒப்பு கொடுத்ததுக்கு பிற்பாடு அந்த பலவீனத்திலிருந்து அந்த பிள்ளை கம்ப்ளீட்டா நார்மலாகி கர்த்தர் ஒரு பரிபூரணமான விடுதலையை கர்த்தர் தந்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. பிரதர்.